இந்த சம்பவம் வந்து மிக மிக பெரிய ஒரு கொடூரமான ஒரு சம்பவம் சார். இதை பார்க்கும்போது ஒரு 4 பசங்க, அதில் அந்த அருவாளை வந்து திருப்பி வேற பிடிச்சிருக்கான் ஒருத்தன்.
ம்
அடிக்கிறான், வெட்டுறான். ஒரு இரும்பு பொருள், ஷார்ப்பான பொருள் நம்ம மேலே பட்டா எப்படி இருக்கும்? அந்த பையனுக்கு மனநிலை எப்படி இருந்திருக்கும்? யாருமே வந்து உதவி கூட பண்ணலை. அது ஒரு ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
ம் ஆமா.
யாருமே வந்து உதவியும் பண்ணலை. அந்த பையனுக்கு வந்து கத்தி கூச்சல் போடக்கூட முடியல. இவங்க அவன் என்ன லாங்குவேஜில் பேசியிருப்பான், இவங்க என்ன இது பண்ணாங்கன்னா தெரியல, கம்யூனிகேட் பண்ணாங்கன்ட்டு. ஆனால் எந்த ஒரு குற்றமும் இல்லாத அப்பாவி பையனை வந்து இந்த வெறி நாய்கள் வந்து கடித்து குதறி இருக்கிறது. இது வந்து இதில் வந்து சமூகம், சாதி, மொழி, மதம் இதுக்கெல்லாம் இடமே கிடையாது.
ம்
ஒரு இந்திய சிறுவன் தாக்கப்பட்டிருக்கிறான். இந்தியனாக நாம் அந்த சிறுவன் சூரஜோடு நாம் நிற்க வேண்டும், அவருடைய தரப்பில் நிற்கணும். உண்மையிலே வந்து நல்ல அரசாங்கமாக இருந்திருந்தால் இவங்களுக்கு வந்து கடுமையான தண்டனையை வழங்கியிருக்க வேண்டும். எத்தனை இடத்துல பார்க்குறீங்க, மாவு கட்டு போட்டான்றாங்க, ஷூட் பண்ணிட்டாங்கன்றாங்க. இந்த மாதிரி வெறி நாய்களை வந்து என்ன பண்ணுறது? நாங்களும் மனித உரிமை ஆர்வலர்கள் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இது வந்து எக்ஸ்ட்ரீம் லெவல் குரியல்ட்டி. இதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது சார். இது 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 வந்து இந்த பாவமே முதல்ல இந்த தமிழக அரசுக்கு பிடித்து விடும். இதெல்லாம் விட்டுருங்க. கடவுள் நம்பிக்கை உள்ள எல்லாருமே சொல்கிறோம், இந்த பாவம் இந்த ஆளுங்கட்சி வந்து சும்மா விடாது. வந்து சட்டத்தை வந்து கையில் வச்சிருக்கக்கூடிய, காவல்துறை கையில் வச்சிருக்கக்கூடிய அமைச்சர், முதலமைச்சர்கள் வந்து இதை சரியான நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு சொன்னால் இது வந்து இந்தியர்களுக்கு செய்கின்ற துரோகம்.
ம்
தமிழ் மக்களில் தருதலையாக திரிகிறவர்களுக்கு இவர்கள் வந்து ஆதரவு அளிப்பது வந்து பொதுமக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்திவிடும்.